Pandian Stores சீரியலை பொறுத்தளவு இன்னி எபிசோட்ல இந்த பக்கம் பழனி பயந்துகிட்டு இருக்கிறாப்புல, எங்க தன்னோட அண்ணன்க இந்த கல்யாணத்தையும் ஏதாச்சும் சதி பண்ணி நிப்பாட்டிடுவாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அவங்க அண்ணன்களும் பழனிய கூப்பிட்டு விடுறாங்க. பழனியும் பயந்துகிட்டே வராப்புல, நீ கவலைப்படாத, உன் கல்யாணத்தை நாங்க நிப்பாட்ட மாட்டோம், உன் கல்யாணத்தை நாங்களும் முன்னாடி வந்து நின்று நடத்துறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பழனிக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. இந்த பக்கம் வீட்டுல பழனிக்கு படுஜோரா மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு முல்தானி மட்டியெல்லாம் முகத்துல அப்பி விட்டுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் நம்ம பழனிக்கு கவலையா இருக்கு, என்னடா அது இவ்வளவு வயசாகி நம்ம கல்யாணம் பண்றோமே, இதனால ஏதாச்சும் கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை வருமோ அப்படின்னு ஒரு பக்கம் பயந்துகிட்டு இருக்கிறாப்ல. இங்க எல்லாருமே நம்ம பழனிய கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரசி வந்து பாத்தீங்கன்னா குமரன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ குமரன் அப்படி என்னத்தான் பண்ணாப்ல அப்படின்னே தெரியல. அரசி குமரனை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல இப்ப என்ன மாதிரி ட்ராக் போக போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிடுச்சு. அரசி குமரனை கல்யாணம் பண்ணிக்க போக போறாங்க அப்கமிங்ல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் தான் நம்ம அரசிக்கு தெரிய வருது, தெரிய போகுது இவன் வேணும்னே நம்மளை ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுதுன்னு.